ஆத்ம வணக்கங்கள். சித்த வித்தை சம்பந்தமான சில விவரங்கள். முதல்ல சித்த வித்தை. தன்னில் இருப்பதும் அதே கத் அதோகதியாய் வெளியே போய்கொண்டிருக்கிறதுமான ஜீவனை அவ்வாறு வெளியே விடாமல் தன் உள்ளில் கூடி எப்பொழுதும் மேலும் கீழும் நடத்தி தன்னில் இருக்கின்ற பிரம்ம மந்திரத்தை தட்டி திரிந்து அதில் ஜீவனை அடங் அடக்கியிருக்க கற்றுக்கொள்வது சித்த வித்தை. சித்த வித்தை உபதேச முறை. சித்த வித்தை பெற்ற எவரும் இது தேவைப்படுவோருக்கு உபதேசம் கொடுக்கலாம். சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்கள் படி நடப்பவருக்கு மட்டுமே சித்த சமாஜத்திலிருந்து உபதேசம் வழங்கப்படும். சித்த வித்தை உபதே உபதேசம் பெறுபவர் சித்த வேதம் மற்றும் சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை கட்டாயம் படித்திருக்க வேண்டும். முக்கியமாக குரு மனம் என்றும் மனத்தினுடைய இருப்பிடம் புருவ மையம் என்றும் மனத்தை ஜீவனாக ஈஸ்வரனுடன் சேர்ப்பதை மோட்சம் என்றும் தெரிந்திருக்க வேண்டும். குரு சிஷியன் பற்றி கருது. உபதேசம் பெற வேண்டும் என்றும் அதன் மூலம் தனக்கு ஈஸ்வர ஐக்கியம் கிடைக்க வேண்டும் என்றும் முதலில் உபதேசிப்பது மனமாகும். உபதேசம் பெற்ற பிறகு அந்த உபதேசத்தை செயல்படுத்தி அனுபவப்படுத்துவதற்கு கடமைப்பட்டது மனமாகும். ஆகவே அந்த மனம்தான் குரு. ஆனால் மனம் அதற்கு காரணமாக மட்டும் இருப்பதால் மனத்தை காரண குரு என்றும் உபதேசித்த ஆளை காரிய குரு என்றும் சொல்லப்படுகிறது. நாம் எதையெல்லாம் காணவும் கேட்கவும் அறியவும் செய்கிறோமோ அது காரியமும் காண்பதற்கும் கேட்பதற்கும் அறிவதற்கும் அடிப்படையாக இருப்பது எதுவோ அது காரணமும் ஆகும். காண்பது உலகம், அப்பொழுது அது காரிய குருவும் அதற்கு காரணமாக இருக்க இருக்கிற மன காரண குருவும் ஆகும். அதனால்தான் குரு சிஷ்யன் என்ற நிலைமை இல்லை என்று சொல்ல காரணம். எனவே சித்த வித்தையை உபதேசித்தவரை குரு என்று கருதக்கூடாது. எனவே குரு சிஷ்யன் முறை இல்லை என பிதா அருளி செய்துள்ளார். நம்மை குருவென்ற நிலையில் நம்மிடம் யாதொன்றும் சொல்லக்கூடாது என்றும் நம்மை ஒரு உயர்ந்த பதவியில் உள்ளவர் என்று எண்ணி நம்மோடு யாதொரு யாதொருவரும் பழகக்கூடாதும், நம்மோடு சமத்துவமாகவும் சிநேகிதனாகவும் சகோதரனாகவும் பழக வேண்டியது. நம்மை யார் ஒரு ஆளுக்கும் எச்சமயத்தில் நாம் இருக்கின்ற எந்த இடத்திலும் வந்து காணவும் அவருடைய உத்தேசம் எதானாலும் அதை நம்மோடு சொல்லவும் செய்யலாம் என பிதா கட்டளை இட்டுள்ளார். பிரதிபலன்கள். சித்த வித்தை உபதேசம் கொடுப்பவருக்கு எவ்வித பிரதிபலனும் பெறக்கூடாது. இந்த வித்தை ஜீவனை காப்பதற்கு உதவுகிறது. ஜீவனை காப்பதற்கு உதவுகிற செயலுக்கு எவ்விதமான பிரதிபலனும் பெறக்கூடாது. அப்படி வாங்குபவர் மகா சண்டாளராவார். எவரும் பிரதிபலன் கொடுத்து உபதேசம் வாங்கக்கூடாது. அவருக்கு ஓரிரு நேரங்களுக்கு உணவு வழங்கலாம். உடை இல்லாவிட்டால் உடைகள் கொடுக்கலாம். அவர் அவற்றை பொறு பொறுத்து தகுந்ததாகும். காணிக்கை. சித்த வித்தை உபதேசம் பெறும்போது காணிக்கை கொடுக்க வேண்டும் என்று காணிக்கையாக கொடுக்கும் பொருளை ஒருபோதும் திரும்ப பெறக்கூடாதென்றும் கூறுவர். சித்த வித்தை ஜீவ ரட்சைக்குள்ளது. அதனால் ஜீவனுக்கு தீங்கு செய்யக்கூடிய கெட்ட பழக்க வழக்கங்களை காணிக்கையாக சமர்ப்பணம் செய்ய வேண்டும். அதாவது ஜீவனுக்கு தீங்கு செய்யக்கூடிய கொடிய நச்சு பொருள்களாகிய அபீன், கஞ்சா, கள், சாராயம், பீடி, சுருட்டு, சிகரெட்டு, மூக்குப்பொடி, புகையிலை, பாக்கு, சுண்ணாம்பு, மீன், மாமிசங்களாகிய பிணங்கள், முட்டை முதலியனவற்றை காணிக்கையாக கொடுக்க வேண்டும். இவற்றில் யாதொரு பொருளையாவது பயன்படுத்துவதாக இருந்தால் அவருக்கு உபதேசம் கொடுக்க கூடாது. மேற்சொன்ன பொருள்களை பயன்படுத்துவதில்லை என்று உறுதிமொழி கொடுத்த பிறகுதான் அவருக்கு உபதேசம் கொடுக்கலாம். கதிகள். சரியான கதி பற்றி பிதா சித்த வேதத்தில் அருளி செய்துள்ளார். சித்த வித்தையை சரிவர செய்து அதன் கதி அடைய பெறுவதே சித்த வித்தியார்த்திகளின் கடமை. அதை பெற்றால் மற்றொன்று தேவைப்படாது. ஆசிரமத்தர் எடுக்கும் கதிகள் ஆசிரமத்தில் மட்டுமே செய்ய கடவது என்று ஏனையோர் அந்த கதிகளை எடுப்பின் அதனால் பல தொல்லைகளுக்கும் துன்பங்களும் நேருமாதலின் அதற்கு தாம் பொறுப்பல்ல என்றும் பிதா அருளி செய்துள்ளார்.